நினைவுகள். அதை தாண்டி இன்னும் சிறப்பாக, அதாவது பொறியியல் கல்வி வந்து ஒரு மாற்றத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலையில இங்கே வந்து எப்படி தொழிற்சாலைகளோடு சேர்ந்து தொழிலகங்களோடு சேர்ந்தும் ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்க முடியும். உலகத்தில் தரம் வாய்ந்த பல இடங்களில் நிறைய நிறைய இந்திய அறிவியலாளர்கள், இந்திய தொழில்நுட்ப மாணவர்கள் தேவை அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் உருவாக்கும் வண்ணமாக இங்கே பலதும் பலதும் செஞ்சுருக்காங்க. அது சிறப்பாக இருக்குது. அதை பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகள் நம்முடைய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கும், அதை தாண்டி நம்முடைய சாலை போக்குவரத்துக்கும் கூட இந்த பிளாஸ்டிக் வந்து அது வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்குதுங்கிறாங்க. அந்த பிளாஸ்டிக் வச்சுட்டே வந்து பல காலத்துக்கு சிறப்பாக சிலையாக இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற வரைக்கும் பல ஆராய்ச்சிகளும் இந்த கல்லூரி நடப்பது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எதிர்காலத்தில் செயற்கைக்கோள்களும் கூட, அந்த சஸ்டைனபிள் செயற்கைக்கோள் அப்படிம்பாங்க, அது செய்வதற்காக அவங்க பேசுகிறாங்க. அதை பற்றியும் கூட ஆராய்ச்சிகள் செய்ய முடியும், மாணவர்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் நாம் பேசியிருக்கிறோம். அந்த வகையில் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ குலசேகரப்பட்டினத்தில் வந்து வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ செயல்பாடு எப்போ வரும் சார்?
குலசேகரப்பட்டினத்தில் வரக்கூடிய ஏவுதளம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இனிமேல் அதிகமாக சிறிய வகை செயற்கைக்கோள்கள் தான் அனுப்பப்படும். அதனால சிறிய வகையான ஏவுகலன்கள் தான் இருக்கும். அதுவும் கூட தனியார் துறையில் நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பெரிய ஏவுகலன் தேவையில்லை, சிறிய ஏவுகலன் பலதும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அனுப்ப மாதிரி ஒரு எப்படி விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் அப்போ போகுதோ அது மாதிரியான ஒரு காலகட்டத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி வரும்பொழுது அந்த இடத்துல வந்து ஏவுகலன் அப்படிங்கிறது வந்து இப்போ சிறிய கோட்டாலேயோ மற்ற இடங்கள் இருக்கிற மாதிரி பெரிய ஏவுகலன்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறிதாக இருந்தால் போதும். சிறிதாக கூட அது மொபைல் லான்ச்சர் கூட சொல்கிறா, அது மாதிரி கூட போக முடியும். ஆனால் அந்த தேவையானது முக்கியமானது அந்த இடத்திலிருந்து அனுப்பும் பொழுது நம்ம வந்து எரிபொருள் சிக்கனமாக அனுப்ப முடியும். அதனால சிறிய வகையை ஏவுகலன் வச்சுக்கிட்டு பெரிய தேவையான செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும், அடுக்கடுக்கு அனுப்ப முடியும். அந்த வகையில் தேவையானது வந்து அந்த உள்கட்டமைப்பு வந்து சாலை போக்குவரத்து சரியாக இருக்கணும், மின்சாரம் அங்கே சரியாக இருக்கணும், நீர் இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்புறம் செய்தி பரிமாற்றத்துக்கானது. இது மாதிரியான ஒரு தளம் அமைச்சிட்டோம்னா அங்கிருந்து வந்து தனியார் துறையில் இருக்கிறவங்க அவங்க ஒரு மொபைல் லான்ச்சராக வச்சு கூட லான்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பொறுத்தளவுக்கு இது வந்து அநேகமாக அடுத்த 1-1.5 வருஷங்களில் கண்டிப்பாக பண்ண முடியும். ஏன்னா செயற்கைக்கோள்கள் வேறு இடத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதற்கான சாலை போக்குவரத்து இருக்கணும், செய்தி பரிமாற்றம் இருக்கணும், மின்சாரம் இருக்கணும். இந்த அடிப்படை வசதி இருந்துச்சுன்னா எல்லாம் சரியாக போக முடியும். 1.5-2 வருஷத்துக்குள்ள அங்கே லான்ச் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
புவியோட வட்டப்பாதையில் வந்து குலசேகரப்பட்டினம் போகிறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான்
அதுதான் முக்கியமான வந்து அந்த இடம் மிக முக்கியமான இடம். அந்த இடம் முக்கியமான இடம். இப்போ நம்ம ஸ்ரீஹரிகோட்டாலேருந்து அனுப்புகிறோம் அப்படின்னா சிறிய ஒரு செயற்கைக்கோள் அனுப்பின பொழுது அது ஸ்ரீலங்காவுக்கு மேலே பறக்க முடியாது. அதனால நம்ம கிழக்கு நோக்கி போய் அப்புறம் திருப்பி கொண்டு வர்றோம். ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு ஏவுகலனை வந்து திருப்பணும் அப்படின்னு நிறைய எரிபொருள் செலவாகும். அதனால தான் அங்கிருந்து வந்து நம்ம வந்து பெரிய வகை செயற்கைக்கோள்களையோ அனுப்ப முடியாமல் போகுது. ஆனால் இங்கே குலசேகரப்பட்டினம் வந்து முக்கியமாக அங்கே வரும்போது அப்படியே தெற்கு நோக்கி அனுப்ப முடியும். அதனால எந்த எரிபொருளும் சேதாரமாகிறது இல்லை. அதனால சிறிய ஏவுகணை வச்சுக்கிட்டு நம்ம அனுப்ப முடியும். இதை தாண்டி இப்போ வந்து பல ஆயிரம் செயற்கைக்கோள்கள் அனுப்பியாச்சு, அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ அதை வந்து தினமும் 1-2 பழுதாகலாம். பழுதாச்சுன்னா உடனே அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. ஆகவே சீக்கிரமே அனுப்ப வேண்டியது இருக்குது. சிறிய வகை செயற்கைக்கோள் அனுப்ப வேண்டியதா இருக்கு. இது வந்து குலசேகரப்பட்டிலிருந்து சிக்கனமான பொருள் அனுப்பும் பொழுது அந்த இடம் தான் முக்கியம். அந்த இடம் வந்து தேவையான குறைந்தபட்ச வசதிகள் இருந்துச்சுன்னா சிறிய ரக செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும்.
சார், சுனிதா வில்லியம்ஸ் வந்துட்டு இந்தியா வரணும்னு சொல்லியிருக்காங்க, வர தகவல் இருக்கு. அப்படி அவங்க வந்தாங்கன்னா இஸ்ரோ கூட்டு போய் அவங்கள வந்துட்டு பார்க்க வைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு சார்?
கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து இப்போ வந்து எல்லா பக்கமும் இதாக இருப்பாங்க. கண்டிப்பா இஸ்ரோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க இந்தியாவை நோக்கி வரணும் வரணும் அப்படின்னு. அது இல்லாம இந்தியாவினுடைய அடுத்த கட்ட விண்வெளி முயற்சிகளுக்கு அவங்களும் ஒத்துழைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா அது நடக்கும்.
சார், இப்போ மகேந்திரகிரியில் வந்து இந்த இது இருக்குல்ல சார், திரவ எரிபொருள் இது பண்ணுறாங்க சார். இப்போ அதனால வந்து இப்போ குலசேகரப்பட்டினத்துல கூடுதலோட வேலை வாய்ப்புகள், ப்ரைவேட்டேஷன் இதுக்கெல்லாம் வந்து இது இருக்குங்களா
ஆமா, அது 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 வரும். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்போ மத்திய அரசு ஏவுகணை அமைப்பிற்கான அமைப்பு கொடுத்துட்டாங்கன்னா அதே பக்கத்திலேயே தமிழக அரசு வந்து ஒரு 2000 ஏக்கர்ல வந்து ஸ்பேஸ் பார்க் அப்படிங்கிற மாதிரி உருவாக்குறாங்க. அதனால இந்த சிறிய வகை செயற்கைக்கோள்களை செய்யறதும் சிறிய வகையான ஏவுகணைகள் செய்யறதும் அதற்கான எரிபொருளை அங்கேயே கொண்டு வர்றதும் இப்படி எல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப ஸ்ரீஹரிகோட்டாவில் எப்படி வேற வகையில பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி மற்ற இடத்துல இருந்து கொண்டு வரதை வச்சு தான் நான் அனுப்புறோம். அதை வந்து இப்போ அடிக்கடி தினம் தினம் அனுப்பணும் அப்படிங்கிறவங்கள அது மாதிரி கொண்டு வந்துட முடியாது. அது இல்லாம அதற்கான செலவும் அதிகமாகுது. அது இல்லாம எல்லாமே அங்கேயே பண்ணோம்னா நம்ம வந்து இப்போ இது சிக்கனமாக செய்ய முடியும். அப்போ அங்கேயே செய்யணும் அப்படின்னா அதுக்கான நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால நிறைய வேலைவாய்ப்புகள் வரும். நம்ம செயற்கைக்கோள்கள் செயல்றது, ஏவுகணைகள் செய்யறதுலேருந்து அதற்கான உதிரி பாகங்கள், அதற்கான எரிபொருள், அதை தினமும் அனுப்புவதற்கான வழிமுறைகள் அப்படின்ட்டு பலதரப்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாகும் நினைக்கிறேன்.
சார்? இப்போ ப்ரைவேட் செக்ஷன் இது பண்ணுறதுல வந்து இந்த இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ரெனோவேஷன் இதெல்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இதில் வந்து என்ன எப்படி ஊக்குவிக்கிறது சார்? கவர்மெண்ட் செக்டர்லேருந்து எதுவும் பண்ணுறாங்களா?
இல்லை, இப்போ அதிகமாக சொல்றது என்ன அப்படின்னா, இளைஞர்களே வந்து அவங்களே வந்து தொழில் முனைவோராக வரணும் அப்படிங்க அதை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்குது இப்போ. ஏன்னா அதற்கான வாய்ப்புகளை இப்போ செயற்கைக்கோள் இருக்குதுன்னா அதற்கான உதிரிப்பாகம் நிறைய இருக்கு. நிறைய செயற்கைக்கோள் செய்கிறோம், நிறைய ஏவுகணை செய்யும் பொழுது ஏதோ ஒரு உதிரிப்பாகத்தை எடுத்து செஞ்சாலும் கூட நீங்க அதை வந்து நூற்றுக்கணக்கில் செய்ய முடியும். அதனால பலதரப்பட்ட தொழில்களுக்கு வாய்ப்புகள் உருவாகுது. அதனால முடிந்த அளவுக்கு அவங்க வந்து திரும்ப இந்திய விண்வெளி ஆய்வுக்கழகத்துக்கு தான் போய் சேரணும் இல்லாம 4-5 பேர் சேர்ந்து தனியாக உருவாக்க முடியும்னு நினைக்கிறேன்.
இந்தியா சார்பில் விண்வெளி வீரர்களை அனுப்பக்கூடிய அந்த பணி எந்த கட்டத்தில் இருக்குது சார்? எப்போ அது சாத்தியமாகும்?
அது ககன்யான் திட்டம் வந்து திட்டமிட்டபடி தான் போயிருக்கு. ஆனா இப்ப சுனிதா வில்லியம்ஸ் அந்த இதனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பாதுகாப்பா பார்க்கணும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறதுனால ஆள் இல்லாத கலரை அநேகமா இந்த வருஷத்துக்குள்ள அனுப்ப முடியும். அது சரியா போகிற பட்சத்துல இப்ப சுனிதா வில்லியம்ஸே பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஆள் இல்லாத ஒரு கலர் தான் அனுப்புனாங்க. அப்புறம் அவங்க போகணும் அப்படிங்கிற பட்சத்தை தான் அந்த கலர் அனுப்புனது. அந்த வகையில இதுவும் ககன்யான் வந்து 2 திட்டங்களுக்கு அடுத்து 3வது திட்டத்துல இந்தியர்கள் இந்திய மண்ணிலிருந்து போவதற்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு மதுரை தியாகராஜா கல்லூரி.